மரபு வழியாக இவங்களுக்கு அந்த தொழிலுக்கான விஷயங்கள் இருக்கு.
ஆமா ஆமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதாவது செஞ்சு ஒரு ஒரு புதிய ஒரு பொருளை செய்து சமூகத்தில் வந்துகிட்டு அதை சந்தைக்கு கொண்டு போகக்கூடியவங்க தான் இந்த அந்த தொழில் தொழில் சாதிகள் இருந்து வர்றது.
இந்த இந்த கோவை
ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர் கடை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க போனீங்கன்னா சட்டிடத்துல இருந்து சகல சாமானமும் இருக்கும்.
ம் ம்
அப்போ இந்த திருவிழாக்களே வந்து ஒரு வகையில பாத்தீங்கன்னா அந்த காலத்து எக்ஸிபிஷன்ஸ்.
ம் ம்
இது ஏன் இத்தனைன்னு சொல்றேன்னு சொன்னா, இந்த நேபாளம், அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய தீபத் பகுதிகள், இங்கெல்லாம் வந்து விவசாயம், விவசாயத்தை நம்ம நாடு விவசாய நாடு விவசாய நாடு தப்பு தப்பாவே சொல்லிருக்காங்க.
ம் ம் ம்
விவசாய நாடு தான், ஆனா விவசாய நாட்டிலேயே தொழில்துறையும் இருந்துச்சு.
ம்
இந்த பேக்ரவுண்டோட நம்மளை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நேபாளத்துல வந்துக்கிட்டு இந்த வாய்ப்புகள் எல்லாம் இல்லை, அதனால அங்கு தொழில் வளரவில்லை.
ம் ம்
பிளஸ் இன்னொன்னு என்ன தெரியுங்க செய்யணும், எப்பவுமே தொழில் வளர்ச்சி என்பது பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க செஞ்ச சாமானம் வந்துகிட்டு சீக்கிரம் விற்பனைக்கு கடற்கரை இருக்கும் அருகில.
ம் ம் ம்
அருகில் போது குறைஞ்சது ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் அவ்வளவுதான் நீங்க வந்து ஏற்றுமதி செய்வதற்கு.
ஆமா, ஷிப்மெண்ட்டுக்கு வசதியா இருக்கும். ம் ம்
இது எல்லாம் வந்து அப்புறம் இப்படிப்பட்ட ஜனங்க அந்த இடத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து விவசாயம் இல்லாமல் ஒரு முறை நில பகுதியாக இருந்து கொண்டு எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு நீ தக்க வைக்கணுங்கிற தேவையுள்ள ஆட்கள் தொ- அப்படி கூடுவாங்க.
ம் ம்
வரலாறு இப்படிதான் வந்து. ஏன்னா கோவை என்பது கோவை யாராலும் அல்ல, கோவை யாரு வந்துச்சுன்னு சொன்னாலும் இந்த தொழிலை செய்ய சொல்லி சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது கோவை.
ம் ம்
மதுரையில அல்லங்காடி, பூம்புகார்ல அல்லங்காடி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா பொருள் எங்கிருந்து வந்துச்சு? இன்னும் நம்ம வரலாறு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு இல்லாத அந்த நேபாளம்.
ம் ம்
ஆனா நீங்க வந்து என்ன மாதிரிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீக்ரோல ஆப்பிரிக்கால இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆடு மாடு மேய்ச்சிட்டு அது அவங்களுக்கு அந்த ஒரு பெரிய அந்த தொழில தான் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம்
ஆனா அவங்க வந்து டிப்ஸ் ஆட்டாட இந்த பாண்ட்டு, சட்டை, சுவ்வு, கையில செல்லு, சகல நவீன சாதனங்களோட இருக்காங்க.
ம் ம்
ஆனா இது யாருத்தையும் அவங்க உற்பத்தி பண்ணல, அவங்க உற்பத்தி பண்ணல. ஆனா இந்த சாதனத்தை எல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பயன்படு இல்ல, நீங்க உபயோகிப்பீங்க, பயன்படுத்துறதில்ல.
ம் பயன்படுத்த மட்டும் தெரியுது. ம்
உங்களுக்கு எனக்கு வேணும், எந்த நவீன சாதனங்களையும் நான் உற்பத்தி பண்ண மாட்டேன்.
ம் ம் ம்
ஆனா அத்தனை சாதனத்தையும் நான் வந்துகிட்டு இது பண்ணணும்னா
உலக கலாச்சாரம் போல தன் கையில இருக்கு.
எனக்கு எல்லாமே இதுதான். உலகம் பூரா இங்க இதுதான் இந்த பிரச்சனைக்கு வரேன்.
ம்
உலகம் பூராமே வந்துகிட்டு ஒரு இடத்துல இருந்து உற்பத்தி பண்ணினா உலகத்துக்கே கொடுக்கலாம். சரி, நீ எனக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குற, அதுக்கு பதிலா நான் உனக்கு என்ன கொடுப்பேன்?
ம் ம் ம்
இப்ப நீங்க என்ன பண்ண, பணத்தை கொடுத்துருங்க. சரி, ஒரு நோட் அடிச்சு கொடுத்துட்டா போதுமா?
ம் ம்.
அவன் சொல்லுவான்ல, கொடுக்குறவன் என்ன பண்ணுவான் கேட்பானல்ல, இந்த நாட்டுல என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் எனக்கு தேவை இருக்கு, அதை நான் வாங்குவேன். இன்றைக்கும் வந்துகிட்டு என்ன வந்துட்டு இருக்குது?